கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமையாக இருந்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாமக்கல் மேற்கு மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற பாடுபட வேண்டும். நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் வரவேற்பு நிகழ்ச்சியில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் டாக்டர் மா. மதிவேந்தன் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் வலியுறுத்தியுள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளராக கே எஸ் மூர்த்தி நியமிக்கப்பட்டுள்ளார். பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு முதன் முதலில் திருச்செங்கோடு நகருக்கு வருகை தந்தபோது அவருக்கு மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் உற்சாகத்துடன் வரவேற்பு அளித்தனர். இதில் கலந்து கொண்ட ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மா. மதிவேந்தன் புதிய பொறுப்பாளர் கே எஸ் மூர்த்தியுடன் வந்தார். அப்பொழுது நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பேசிய போது தலைமையால் மீண்டும் புதிய மாவட்ட பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள கே எஸ் மூர்த்தியுடன் கருத்து மாறுபாடுகளை மறந்து இருபத்தி ஆறில் நாமக்கல் மேற்கு மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளையும் வெல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கில் அனைவரும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என கூறினார்.
மறைந்த சூரியன் மீண்டும் உதித்திருக்கிறது. இன்று நம்முடைய மேற்கு மாவட்ட கழக செயலாளராக நம்முடைய கழக தலைவர் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் நம்முடைய இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்களின் ஆசியுடன் இன்று மீண்டும் நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளராக நம்முடைய அன்பை பெற்ற, நம்முடைய மரியாதையை பெற்ற நம்முடைய அண்ணன் கே எஸ் மூர்த்தி அவர்கள் மீண்டும் இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த இந்த மிக முக்கியமான நாளன்று நாம் அனைவரும் சூளுரைக்க வேண்டியது, இந்த மேற்கு மாவட்டத்தை சார்ந்த மூன்று தொகுதிகளையும் திருச்செங்கோடு, குமரபாளையம், கபிலர்மலை ஆகிய மூன்று தொகுதிகளையும் வர இருக்கிற பரமத்திவேலூர் ஆகிய மூன்று தொகுதி தொகுதிகளையும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி தொகுதிகளாக வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் நம்முடைய மேற்கு மாவட்ட கழக செயலாளர் கே எஸ் மூர்த்தி அவர்களின் தலைமையின் கீழ் இந்த மூன்று தொகுதிகளையும் வெற்றி பெற செய்து நம்முடைய கழக தலைவர் அவர்களின் கைகளில் சமர்ப்பிப்போம் என்ற சூழ்நிலையை என்ற சூழ்நிலையை நம்ம ஏற்க வேண்டும். அதற்காக இந்த மேற்கு மாவட்ட கழகத்தை சார்ந்த அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளும், மாநில நிர்வாகிகளும், அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்களும், இளைஞர் அணி உட்பட்ட அனைத்து சார்பு அணி தம்பிமார்களும், மகளிர் அணி உட்பட்ட அனைத்து சகோதரிகளும் ஒன்றுபட்டு பாடுபட்டு நம்முடைய மூர்த்தி அண்ணனின் கரத்தை இன்னும் வலு சேர்ப்போம். நம்முடைய நம்முடைய திராவிட சித்தாந்தத்தை தொடர்ந்து வெற்றி பாதையில் நிலைநாட்டுவோம். நம்முடைய தமிழர்களின் உரிமையை காப்போம். நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் பெருமை சேர்ப்போம், பெருமை சேர்ப்போம், பெருமை சேர்ப்போம் என்று.